ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பொடி சாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்கீரையில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் விட்டமின் சி இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரையும் ஆரஞ்சு பழத்தை விட அதிகமாகவே இருக்கும் முருங்கைக்கீரையில். அதே மாதிரி வாழைப்பழம் எடுத்துக்கிட்டோம்னா வாழைப்பழத்தில் இருக்கிற பொட்டாசியமை விட இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குங்க. கேரட்டில் விட்டமின் ஏ இருக்குது, அதை விட இது அதிகமாகவே இருக்குது. 2 மடங்கு நம்ம வந்து பால் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பாலில் இருக்கிற சத்தை விட 2 மடங்கு இந்த முருங்கைக்கீரையில் இருக்குங்க. இது போனுக்கும் நல்லது, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். கை கால் மூட்டு வலி இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இந்த மாதிரி முருங்கைக்கீரை சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாகுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல மெடிசனாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையை நம்ம பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம எப்பப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி டைமில் நாம் இந்த மாதிரி பொடி பண்ணி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் அதை நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா கெட்டே போகாதுங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்கீரையை நம்ம வந்து உதிரியாக எடுத்துருக்கேன். நான் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால நான் பச்சை கீரையை எடுத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் காய வச்சு பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. நான் இந்த முருங்கைக்கீரை வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதே ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் நல்லதுங்க. சீக்கிரமாக பவுடராக ஈஸியாக இருக்கும் அது. ஸோ என்கிட்ட இன்ஸ்டண்ட்டாக நான் செய்கிறதுனால இந்த மாதிரி லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ரோஸ்ட் பண்ணுறது உதிரி உதிரியாக இருக்கணும், கொஞ்சம் லைட்டாக. இப்போ நான் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கீரையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகா, தனியா இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி பொன்னிறமாக வர ஸ்டேஜில் நம்ம இறக்கி அதை ஆற வச்சு பொடி பண்ணிக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நான் பொடி பண்ணிக்கிறேன். தனித்தனியாக போட்டு வறுத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே ஒன்றா போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பிடி கருவேப்பிலையும் நீங்கள் எடுத்துக்கோங்க இதுக்கு. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் நான் எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு எதுக்காகனா டேஸ்ட்டுக்காக எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் 1 டேபிள் ஸ்பூன் எள்ளும் பெருங்காயத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
எள்ளு எப்படி ரோஸ்ட் ஆகுனா நல்லா படபடன்னு வெடியும். அப்படி வெடிஞ்சாலே எள்ளு ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எள்ளையும் பெருங்காயத்தூளையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா ஆற வைக்க போகிறோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகாய், தனியா, கருவேப்பிலை, இந்த எள்ளு, பெருங்காயத்தூள், இது எல்லாமே ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் தான் முருங்கைக்கீரையை இதோட நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ நான் வந்து ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். அந்த முழு பூண்டு தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. தோலோட போட்டு நீங்கள் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியோடு சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ராக அரைக்கணும். முருங்கைக்கீரை நீங்கள் போட்டு இன்ஸ்டண்ட்டாக அரைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் மாதிரி தெரியும். ஸோ அப்படி ஈரப்பதமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்களை காய வச்சு ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் முருங்கைக்கீரையை காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா பொடி பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் கொர கொரப்பாக பவுடராக அரைச்சாதான் உங்களுக்கு சாப்பிடும் போது அந்த சுவை வந்து நல்லா நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு தாளிப்பு சின்னதாக கொடுத்துல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு அரைச்ச அந்த பவுட்ரு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போது ஆற வச்ச சாதம் இருக்குது. சாதத்தில் நல்லா நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு எடுத்துகிட்டு போய் போட்டு கிளறிக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை சாதம் நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க இதுவும். நம்ம கடலைப்பருப்பு, உருளைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணிட்டதுனால நம்ம இதில் பொரிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே தூள் ஆகிட்டுருக்கு. ஸோ தூள் பண்ணி போடுறதுனா போடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு வேணுன்றப்போ சுட சாதத்தில் ஒரு டீஸ்பூன் நெய்யும் நல்லெண்ணெயும் விட்டு நம்ம செஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அமிர்தமாட்டம் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.